S K Gopi அண்ணா, நானும் முருக பக்தர் தான் அண்ணா. எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. இஸ்காமில் சேரணும், ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ் ஹெல்ப். முருக பக்தருக்காக நீங்கள் தான் உதவி செய்யணும்.
ஆனா இப்ப சாருக்கு டவுனுக்குள்ள என்ன பேர் வச்சிருக்காங்க தெரியுமா?
பாருங்க எஸ்கே கோபி அண்ணா, டேக் பண்ணுங்க அவருக்கு எல்லாரும்.
கோயம்புத்தூர் மாப்பிள்ளைக்கு தான் அந்த பதிவு. என்ன உங்களுக்கு கிறுக்கா பிடிச்சிருக்குன்னு கேட்கேன். கிறுக்கா பிடிச்சிருக்கு. ஆ, ஒரு பேண்டும் சட்டையும் போட்டுக்கிட்டு அவ்வளோ ரட்டியும் என்ன பாலா பண்ணிருக்கலாம். ஐநூறு ரூபா ஐநூறு ரூபாங்கிறிய. எத்தனை அனாதை
நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
ஆசிரமம் எத்தனை ரெஸ்ட் இருக்கு. அந்த ரெஸ்ட்ல போய் அவ்வளவு ரூபாயும் கொடுக்கலாம்ல அனாதாசிரமத்துல.
பெண்களின் உள்ளம் படுகுழி என்பேன், வீழ்ந்து எழுந்தவன் யார்?
துப்புறானே துப்புறானே உன்னை மூஞ்சில உன்னை மூஞ்சில துப்புறானே துப்புறானே அத நான் துப்புறேன் அத நான் துப்புறேன்.
ஓ கரையை கடந்தவன் யார்? காதல்.
Aravind, I am going to sleep. இதுக்கு என்னடா அர்த்தம்? பார்த்திபன், நான் தூங்க போறேன். அரவிந்த், டேய் ப்ளீஸ்டா, பதில் சொல்லிட்டு தூங்க போடா. <laughs> சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க.
திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலா என் காதலா என்
விளங்கும்டா நாரப்பயல.
காதலா. சிரிக்கிற சிரிப்பை நிறுத்திவிடு, பார்க்கிற பார்வையை மறந்துவிடு.
ஹே மின்னலே ஹே மின்னலே, என் கண்ணிலே நெஞ்சிலே சொல்ல கண்டலே சக்கரே என் சக்கரே.
விஜய தியேட்டர்ல பார்த்திருப்ப, டிவில பார்த்திருப்ப, ஏன் சினிமால பார்த்திருப்ப, நேர்ல விஜய பார்த்திருக்கியா?
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன்.
அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாப்படா, வேற மனுஷனா பாப்படா வர வாடா.
காலையில என்ன சாப்பிட்ட?
கஞ்சி.
எங்க வீட்லயும் கஞ்சி தான். தொட்டுக்க
ஊறுகா.
நானும் ஊறுகா தான்.
மானே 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 உன்னைத்தானே டாடாடாடாம்.
நீங்க சரியா பொம்பளையா இருந்தா இப்ப எரிங்கடா. டேய் இப்ப எரி, இப்ப எரிங்கடி.
என் கண்ணில் உன்னை கண்டேன் சின்ன பெண்ணே டாடாடாடாம் டாடாடாடாடாம்.
ஏய், நீங்க சிங்கம், நான் அசிங்கம். நீங்க புலி, நான் எலி. நீங்க புத்திசாலி, நான் பெருச்சாளி.
என்னடி?
என்னை விட்டு போயிட மாட்டல்ல?
ஏ லூசு, எங்க போறது சொல்லு?
போக மாட்டேன்னு சொல்லு.
மாப்பிள்ளை எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், பிடிச்ச மாதிரி இருக்கணும். மாப்பிள்ளை எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், பிடிச்ச மாதிரி இருக்கணும், பிடிச்ச
என்னால முடியலடா.
மாதிரி இருக்கணும்.
மாங்கான்னா புளிக்கும், மாம்பழம்னா இனிக்கும். கிளாமர் மணின்னு பேரை சொன்னால் அந்த இடமே வெடிக்கும்.
எனக்கு ஒரு சின்ன டவுட்டு. அதிர்ஷ்டம் வந்து நம்ம கதவு தட்டும்போது நம்ம வெளியூர் போயிருந்தா என்ன பண்ணுறது?